வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒருவருடைய வறுமை நிலை மாற வேண்டும் அப்படின்னா அவர்களுக்கு மகாலட்சுமியோட அருள் அப்படின்றது பரிபூரணமா கிடைக்கணும். அப்படி மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு அவருடைய சகோதரரான சந்திர பகவானை நம்ம வழிபாடு செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம அப்படி சந்திர பகவானை வழிபாடு செய்வதற்குரிய ஒரு அற்புதமான நாளான மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்றது திகழுதுங்க. மூன்றாம் பிறை நாளன்று நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்துங்க. அந்த வகையில வைகாசி மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி பார்க்க போறோங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை அப்படின்றது மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமையான இன்று வருது. பொதுவாவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை அன்று பெருமாளை நம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சகல செல்வங்களும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மூன்றாம் பிறை தரிசனம் வருவது அப்படின்றது கூடுதல் பலன் கிடைக்குங்க. இந்த பலனை முழுமையாக பெறுவதற்கு நம்ம சில வழிபாட்டு முறைகளை பின்பற்றணும். அந்த வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோங்க. இந்த வழிபாட்டு முறையினால அவரவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கி செல்வ செழிப்பு அப்படின்றது ஏற்படுங்க. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் சந்திர பகவானோட தரிசனம் செய்தோம் அப்படின்னா அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்குங்க. மூன்றாம் பிறை சந்திர ரூபத்துல பூலோகத்துல இருக்கும் மனிதர்களுக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சி தருகிறார் அப்படின்னே சொல்லலாங்க. சிவனை தரிசனம் செய்ய விரும்புபவர்கள் இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேற்கு திசையில உதிக்கக்கூடிய மூன்றாம் பிறை நிலவை தரிசனம் செய்ய தவறவே தவறிடாதீங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துல இருக்கும் சிறப்பு பற்றி நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோங்க. மகாலட்சுமி அருளை பெறுவதற்குரிய வழிபாடு முறை என்ன அப்படின்றதையும், நம்ம பாவங்களை தீர்க்கக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மூன்றாம் பிறை தரிசனத்துல சிவன் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத முத பார்த்துட்டு அதுக்கு அடுத்ததா செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். மூன்றாம் பிறை தரிசனத்தை அவரவரோட வீட்டுல இருந்துதான் பெரும்பாலும் எல்லோரும் தரிசனம் செய்வோம். ஆனா உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா தஞ்சை பெரிய கோவில் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயத்துல இருந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. தஞ்சை பெரிய கோவில்ல நவகிரகம் அப்படின்றது லிங்க வடிவில காட்சி தரும்.
அந்த நவகிரகங்களை வணங்கிவிட்டு நவதானியத்துல கொஞ்சம் பச்சரிசியை சேர்த்து கொஞ்சம் வெல்லம் கலந்து தேங்காய் எண்ணெய் விட்டு அந்த பிரசாதத்தை அந்த கோவில் மரத்தடியில இருக்கும் எறும்புகளுக்கு அன்னதானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை, பண கஷ்டம் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்க. வாய்ப்பு உள்ளவர்கள் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாங்க. இன்று மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணுமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. எந்த மாதத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தின் போதும் நீங்க தஞ்சை பெரிய கோவிலுக்கு செல்ல முடிஞ்சுது அப்படின்னா அந்த கோவில்ல இருந்து இந்த பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா நிச்சயம் பலன் கிடைக்குங்க. வாய்ப்பு இல்லாதவர்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள மரத்தடியில இந்த பிரசாதத்தை எறும்புகளுக்கு உணவாக அளித்து வாங்க. வீட்டுல இருக்கும் வறுமைகளை விரட்ட இந்த ஒரு பரிகாரம் அப்படின்றது ரொம்பவே பலனுள்ளதாக இருக்குங்க. இந்த வழிபாட்டை சரியா மூன்றாம் பிறை அன்று ஆறு முப்பது மணிக்கு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்கு பக்கத்துல சந்திர சூடேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர், சந்திரசேகரர் இப்படி ஈசனுக்கு பெயர் இருந்தது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு சென்று சந்திர தரிசனம் செய்யும் பொழுது பெரும் பாக்கியத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பேரு உள்ள கோவில்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்தா அந்த கோவில்ல இருந்து இந்த சந்திர தரிசனத்தை செய்யுங்க. குழப்பமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காம மனக்குழப்பத்துல அவதிப்படுபவர்கள் இன்று மாலை கட்டாயம் சந்திர பகவானை தரிசனம் செய்து விடுங்க. இப்போது மழைக்காலம் அப்படின்றதுனால மேகக்கூட்டங்கள் இருக்கும். பிறை நிலவு தெரியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. மேற்கு நோக்கி நின்றவாறு மாலை ஆறு முப்பது மணியில இருந்து ஆறு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் இந்த இடைப்பட்ட பதினைந்து நிமிடத்துல வேண்டுதல் வைத்தா உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயம் பலிக்குங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம இன்றைய தினம் இந்த தரிசனத்தை செய்திடுங்க. இந்த பதினைந்து நிமிடத்தை தவற விட்டுடாதீங்க. இந்த பதினைந்து நிமிடத்துல இப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது கையில என்ன மாதிரி பொருட்களை வைத்து கொண்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு அப்படின்றது பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்றத இப்ப பாத்துடலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்த மாதிரி புதன்கிழமை அன்று இந்த சந்திர தரிசனம் வருவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல வானத்துல மூன்றாம் பிறைய நம்மளால தரிசனம் செய்ய முடியும். ஆறு மணிக்கே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்க. மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்க செல்லும் பொழுது கையில என்ன பொருட்களை வைத்திருக்கணும் அப்படின்றத இப்ப சொல்றேங்க. அதை நோட் பண்ணிக்கிட்டு இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு இந்த இரண்டு பொருளையும் கையில ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்க செல்லும் பொழுது கையில ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சிறிது பச்சரிசியையும் எடுத்துக்கொண்டு செல்வது அப்படின்றத செய்திடுங்க. இவை இரண்டுமே ஒன்றாக கையில் வைத்து கொண்டு சந்திர பகவானை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு இருபத்தேழு முறை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் வம் சந்திர பகவானே நமக அப்படின்ற மந்திரத்தை குறைந்தபட்சம் ஐந்து முறையாவது, அப்படி இல்லைன்னா இருபத்தேழு முறையாவது கூறுங்க. நூத்தி எட்டு முறை கூறுவது அப்படின்றது இன்னும் சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. இப்படி கூறி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கையில இருக்கக்கூடிய பச்சரிசியையும் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பார்த்து செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் அப்படின்னு முழு மனதோட வேண்டிக்கோங்க. அந்த நேரத்துல உங்க கையில இருக்கக்கூடிய அரிசியும் ஐந்து ரூபாய் நாணயமும் கையில திறந்தபடி வைத்திருக்கணும். அதாவது கைகளை மூடிக்கொண்டு வைத்திருக்க கூடாதுங்க. உங்க உள்ளங்கையில இது இரண்டும் சந்திர பகவானோட கதிர்வீச்சு படுற மாதிரி பார்த்த மாதிரி இருக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த பூஜையையும் இந்த வேண்டுதலையும் வச்சதுக்கு அப்புறம் நேரா வீட்டிற்கு கொண்டு போயிடுங்க. உங்க கையில இருந்த அந்த இரண்டு பொருளையும் வீட்டிற்கு கொண்டு போய் ஒரு பச்சை நிற துணியில நீங்க கையில வச்சிருந்த அந்த பச்சரிசியையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் போட்டுடுங்க. போட்டு முடிச்சா கட்டி நீங்க பணம் எந்த இடத்துல வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச போட்டு வச்சிடுங்க. மிகவும் அற்புதம் வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னு இந்த பரிகாரத்தை சொல்லலாங்க. பச்சை நிற துணியில கட்டுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் புதன்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது சந்திர பகவானோட அருளோட மகாலட்சுமியோட பெருமாளின் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால இந்த அற்புதம் வாய்ந்த இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. இப்படி பணம் வைக்கக்கூடிய பெட்டியில நீங்க இந்த பொருளை போட்டு வைக்கும் பொழுது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பொருளுக்கு இருக்குங்க. அதுவும் சந்திரனோட கதிர்வீச்சுல வைத்து எடுத்ததுனால சந்திரனின் பிறை நிலவு எப்படி வளர்ந்து கொண்டே போகுதோ அதே மாதிரி நம்மளோட செல்வ செழிப்பு அப்படின்றது வளர்ந்து கொண்டே முழு நிலவு போல பிரகாசமாக இருக்குங்க. அதனால மறக்காம இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.